இயேசு கிறிஸ்து எத்தனை முறை இந்த பூமிக்கு வருவார்? ரெண்டு முறை வருவார். இதுல முதல் முறை அவருடைய வருகை ராஜாவாக வந்து தங்களை ஆளுகை செய்வார், தங்களை அந்நிய ராஜ்யங்களிலிருந்து மீட்டெடுப்பார் அப்படின்னு யூதர்கள் முழுமையா நம்பினாங்க. ஆனா முதல் முறையில் அவர் வந்தப்போ அவர் ஒரு அடிமையின் ரூபம் எடுத்து ரொம்ப ஒரு சாதாரண மனுஷனாக இருந்தப்போ முப்பது வயசுக்கு அப்புறம் அவர் தன்னை தேவனுடைய குமாரன், நான் தான் இந்த மக்களை மீட்க போறேன் அப்படிங்கிற விஷயத்த அவர் அநேக திருஷ்டாந்தங்கள் மூலமா சொன்னப்ப, ஓமைகள் மூலமா சொன்னப்ப அவங்களால அதை சகிக்க முடியல. ஏன்னா தங்களை மீட்க போறவர் ராஜா மாதிரி ராஜ குடும்பத்திலேருந்து பிறந்து வரணும்னு நம்பிட்டு இருந்தாங்க. இதுக்கு ஆப்போசிட்டா அவர் வந்ததுனால அவங்க அவரை நிராகரிச்சு அவரை கொன்னுட்டாங்க. இயேசு கிறிஸ்துனுடைய ரெண்டாவது வருகையில தான் அவர் ராஜாவாக இந்த பூமியை வந்து எல்லா மக்களையும் உயிர்ப்பெழுத்து செய்து அரசாளுவார். இந்த தீர்க்க தரிசனங்களை அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா தவறாக புரிந்து கொண்டதுனால தான் இரண்டாம் வருகையில் நடக்க போகிற விஷயத்த முதல் வருகையில் எதிர்பார்க்கறதும், முதல் வருகையில் நடக்க வேண்டிய விஷயங்களை ரெண்டாம் வருகையில் எதிர்பார்க்கறதுனால தான் இவ்வளவு பெரிய குழப்பம். இயேசு கிறிஸ்து ரெண்டாம் தடவை வரப்போறார் அப்படிங்கிற விஷயத்த யூதர்கள் நம்பவே மாட்டாங்க. ஏன் தெரியுமா? அவங்களை பொறுத்த வரைக்கும் இயேசு கிறிஸ்துவனுடைய முதல் வருகையே இன்னும் நடக்கலை, இயேசு கிறிஸ்துன்னு ஒருத்தர் இன்னும் வரலை அப்படின்னு தான் அவங்க நம்பிக்கிட்டு இருக்காங்க. அதாவது மெசியா இன்னும் வரலைன்னு.